தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கடந்த ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்கிற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாக இன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மயிலாடுதுறை நகரம், அதனை ஒட்டியுள்ள மாப்படுகை ஆகிய பகுதிகளில் மக்களிடம் பேசும்போது அப்பகுதிகளில் உள்ள குறைகளை திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சுட்டிக்காட்டினார். அதோடு தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவனர் தலைவர் திரு விஜயகாந்தின் பிறந்த நாளான வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று எளிய மக்களுக்கு உதவிகளை செய்திடுமாறு தனது தொண்டர்களிடம் கேட்டுக்கொண்டார்.
இந்த மாசம் யார் பிறந்த நாள்? கேப்டன் பிறந்த நாள் டிசம்பர் நம்மளுடைய ஆகஸ்ட் இருபத்தஞ்சு. அந்த ஆகஸ்ட் இருபத்தஞ்சுல நீங்க எல்லாரும் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று எல்லாரும் அவங்களால முடிஞ்ச உதவி செய்யணும்.
மேலும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பேசும்போது, கூடியிருந்த பொதுமக்களும் அவரது தொண்டர்களும் திரு விஜயகாந்தின் பிறந்த நாளுக்காக புதிய மாற்றம் இதழ் சார்பாக வெளியிடப்பட்டுள்ள சிறப்பிதழை காண்பித்தபடி இருந்தனர். அதனையடுத்து புதிய மாற்றம் இதழுக்கு வாழ்த்து தெரிவித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்று புதிய மாற்றம் இதழின் முதல் பிரதியை வெளியிட்டதையும் நினைவு கூர்ந்தார்.
இது என்ன எல்லாரும் கையில ஏதோ பேப்பர் வச்சிருக்கீங்க? என்னது இது, புக்கா? ஓ, புதிய மாற்றமா? இது கேப்டனுக்காக புதிய மாற்றம்னு என் கையில தான் கொடுத்து இந்த புக்கு லான்ச் பண்ணாங்க தலைமை கழகத்துல. இவர்களுக்கும் வாழ்த்து.
Thank you madam, thank you.
நம்ம கட்சி.
கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் பிரதியை வெளியிடும்போது திருமதி பிரேமலதா விஜயகாந்த் புதிய மாற்றம் சிறப்பிதழ் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்திருந்தார்.
புதிய மாற்றம் மாத இதழ் மகத்தான வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை கேப்டன் ஆசீர்வாதத்துடன் தேசிய முற்போக்கு திராவிட கழக சார்பாக மனமாற வாழ்த்துகிறேன். உங்கள் முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று புதிய மாற்றம் சிறப்பிதழ் பொதுமக்களிடமும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களிடமும் தவழ்வதிலிருந்து திருமதி பிரேமலதா விஜயகாந்தின் வாழ்த்தும் வாக்கும் பலித்ததாக இதழ் வெளிவருவதற்கான முன்னெடுப்புகளை செய்த அக்கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு அப்துல் முனாப் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த மயிலாடுதுறை தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு பாக்கம் சிவா ஆகியோர் மகிழ்வுடன் தெரிவித்தனர்.